இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி,
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏதும் அறியாதடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே. சற்று போயிட்டு இழப்பாருவாங்க. உண்ட மயக்கும் தொண்டருக்கும் உண்டு மாதிரி உண்ணவில்லையினாலும் ஓய்வு இருக்கணுமோ சத்த நேரமா அது.
இன்னைக்கு சாப்பிட்டாலும் சாப்பிட்டாலும் நமக்கு வச்சிருக்க வாத்தியம் பூராமே எதுக்கும் அசராத ஆளுங்க, சாப்பிடாம கூட வாசிச்சிருவாங்க. என்ன அப்படிப்பட்ட தொழிலாளி இன்னைக்கு வந்திருக்கிறது. சரி பரவாயில்ல சாமி.
தம்பி யாருன்னு கேட்டேன் உங்களை.
அண்ணன் யாருன்னு கேட்டேன்
நான் உங்களுக்கு அண்ணனா?
நான் உங்களுக்கு தம்பியா?
ஐயா நான் தம்பின்னு சொல்றதுக்கு காரணம் இருக்கு.
நான் அண்ணன் இருக்கேன், காரணம் இருக்கு.
நீங்க எதை வச்சு நீ அண்ணன்னு சொன்னீங்க?
நீங்க எதை வச்சு என்னை தம்பினியா?
நான் இறைவனுடைய மிகப்பெரியவன். இறைவன் செல்ல முடியாத இடத்துக்கு கூட அடியேன் செல்லக்கூடியவன் நான். இறைவனுக்கு நிகரானவன், தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன்.
நான் ராவுத்தருக்கள் இணையானவன்.
நான் அதை சொல்லலை, தண்ணி மேல நடக்கக்கூடியவன் நான்,
அப்ப வித்தக்கார ஆளுகளா?
கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன் நான், சிறுச பெருசாக்குவேனா.
நான் வீடு விட்டு வீடு பார்க்கக்கூடிய ஆளு. எனக்கு ஒரே ஒரு தடவை சின்னதை பெருசாகி கொடுங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் காசு தரேன்.
அப்பேற்பட்ட ஆளு என்னை அந்நியன் சொல்றீங்களே. உடல் உறுப்புகள், அணிந்தக்கூடிய ஆடை ஆபரணங்கள், இல்லை உங்களை மாதிரி நான் இருக்கிறேனா, இல்லை என்ன மாதிரி நீங்க இருக்கிறீங்களா?
இருங்க, ஒரு சின்ன கொசு கடிக்குது, இருங்க
சரியா கையடி டாய் இரியா நீங்க அந்நியன் ஏய் ஆ எப்படின்னா என்னை பார்க்கும்போது யார் மாதிரி தெரிகின்றது?
இருங்க, அட ஒரு கொசு இருங்க. சரி, சின்ன கொசு. உங்களை பார்க்கும்போது பூச்சாண்டி மாதிரி.
டாய் முட்டா பையல பூச்சாண்டியா? ஐயா பூச்சாண்டி மாதிரி இருக்கிறேன். அண்ணன் நான் யார் மாதிரி இருக்கிறேன்?
ஆமா ஆமாண்ணே,
என்ன ஆமனே, என்னை பார்க்கும்போது யார் மாதிரி தெரிகின்றது?
அந்த ஆமாட்டாங்க சொல்லிட்டா.
இல்லை சொல்ல முடியாதே, இங்கிட்டு தள்ளுங்க பார்க்கலாம். ஆ அப்படி சொல்லியே அது மனுஷன். நான் இறைவனுக்கு நிகரானு சொல்லிட்டேன். என்னை பார்க்கும்போது பூச்சாண்டிங்கிற பூச்சாண்டி எப்படி பிறப்பான் தெரியுமா?
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லுங்க.
அங்கே கேட்டியல்ல, அவங்க மானிடரா தேவர்களா?
ஆமா, மனித இனத்தை சார்ந்தவர்கள்.
மனித இனத்தை சேர்ந்தவங்களுக்கு நாரதரை தெரியுமா?
ஆமா, எப்படி ஏன் தெரியாது?
எப்படி தெரியும்?
எப்ப உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்?
நான் வந்து மனித பிறவியில தெய்வீக அம்சம் பிறந்த நாள். என்னை என் குடும்ப
சரியா நீங்க இருக்கட்டும் யா, என்னை எப்படி உங்களுக்கு தெரியும்?
நீங்க எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னா காரணத்தோட வந்திருக்கீங்க.
நான் காரணம் இல்லாம எந்த இடத்துக்கும் செல்ல முடியாதவன்.
காரணம் இல்லாமல் நீங்க தோரணம் கட்ட மாட்டீங்க.
பூலோகத்தில் அப்ப கீழே இருப்பவர்
நீங்க காட்சி கொடுப்புங்கிறது எல்லாருக்கும் கொடுப்பீங்களா?
நிறைய பேருக்கு செத்துருக்கேன்,
நீங்க கொடுக்கறது வந்து எல்லாருக்கும் கொடுக்க மாட்டீங்க.
நிறைய பேர்கள் கொடுத்துருக்கேன்.
யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோ அவங்களுக்கு மட்டும்தான் உங்களால் கொடுக்க முடியும்.
ஆமா, அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்க முடியுமா? யாருக்கு எதை செய்யணுமோ அந்த நேரத்தில் நீங்க என்ன செய்வீங்க?
ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் எல்லாரோடும் பழகக்கூடிய ஆளு.
அதான் சராசரி மனிதன். நீங்க சராசரி ஒரு மனிதனாகப்பட்டாலும் பூலோகத்தில் வசிக்கக்கூடிய நீங்க பூலோகவாசி.
நான் சராசரி மானிடர்.
உணவுகளை உட்கொண்டு பிற மனிதர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஆசாமிகள் நீங்களாம்.
அப்ப உண்மை
பூலோகத்தில் வசிக்கக்கூடிய அவ்வளவு பேருமே ஆசாமிகள். சாமி என்ற பெயரை சொல்லி இறைவன் மட்டுமில்லாமல் மக்கள் அத்தனை பேரையை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஒரு மனித பிறவி.
உண்மை.
ஏன்னா ஏமாற்றி தான் பொழைக்கணும், அதில் சந்தேகமே கிடையாது.
ஆ
ஏன்னா உலகமே ஏமாற்று உலகம் தான், உலகமே மாயை தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா நீதி நியாயம் எப்படி வாழ்ந்தாலும் சரி பைத்தியக்காரன்றாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் தவறாக நடந்தாத்தேன். ஏன்னாட்டா ஒரு ஒன்றும் இல்லை சாமி, போன வாரம் நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு விசேஷம்.
சரி
விசேஷத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆள் பூரா பார்த்தீங்கன்னா விருந்து வச்சு பெரிய பெரிய லெவலில் மருந்து வச்சுக்கிட்டு இருக்கா கோடி கோடி.
சரி சரி.
அப்படி மருந்துக்கு போகிற இடத்துல நான் சொன்னேன், ஐயா எனக்கு இந்த பழக்கம் இல்லையா, எனக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்காதியா அப்படின்னு சொல்லிட்டேன்.
இல்லையா, குடிக்காதியா?
அவங்க சொல்கிறாங்க, இந்த பைத்தியக்காரனை ஏன்டா கூட்டிகிட்டு வந்தேன்றாங்க.
பார்த்தீங்களா?
அப்போ மனிதா அப்புறம் தான் மனுஷன் மாதிரி வாழணும்.
அப்போ பைத்தியக்காரங்க இந்த நம்ம நாட்டில் இருக்காங்க, அதானே உண்மையும் கூட.
ஆமாம் உண்மை அண்ணே.
ஒரு தம்பி உன்ன மாதிரி ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தாராம்.
ஊர்லையா?
ஒரு கிராமத்தில் வச்சுக்கிற, ஊரில்னு வச்சுக்கவே.
சரி.
அவன் தான் சொன்னாராம், ஒரு டாக்டர் போயிருக்கேன், என்னையா உன்னுடைய பிரச்சனை அப்படின்னு இருக்கேன்.
ஆ என்ன சொன்ன?
டாக்டர் உன்னுடைய பிரச்சனை என்னையா அப்படின்னு இருக்கேன்.
பிரச்சனை. சரி. ஆ ஆ
அதுக்கு அவன் சொன்னான், நான் டாக்டர்கிட்ட, ஐயா நேற்று நைட்டு, நேற்று இரவு கனவுல ஒரு பூனைக்குட்டியை பிடிச்சி முழுங்கிட்டேன்.
ம் சரி.
இரவுல கனவுல ஒரு பூனைக்குட்டி பிடிச்சி முழுங்கிட்டேன்.
ஆ முழுங்கிட்டேன்.
அது முழுங்கிலேருந்து வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லி பிடிச்சி வந்திருக்கையா அப்படின்னு இருக்காப்புல. சரி அந்த அறையில படியா அப்படின்னு இருக்காப்புல. அறையில் படுத்து அந்த இது படம் எடுப்பாங்கண்ணே, அதுக்கு பேர்
அதுக்கான ஆராய்ச்சி பூரா பண்ணிட்டா கடைசி வரைக்கும் அவன் வயிற்றுல பூனை இல்லை.
இல்லை இல்லை கொஞ்சம் கேளுங்க, படம் எடுத்தாச்சு, நாளைக்கு வாயா அப்படின்னு இருக்காப்புல.
ஆ ஆ ஆ
காலையில் போகிறேன், ஐயா என்னுடைய பூனையை பார்த்தீங்களா, பூனைக்குட்டியை பிடிச்சிங்களா அப்படின்னு இருக்காப்புல. ஓ வயிற்றுக்குள்ள எதுவுமே கிடையாதியா, நீ என்னையா பூனைக்குட்டி இருக்குங்கிற?
அதுக்காக வயிற்றுக்குள்ள குடல் கூட இல்லாமல் இருக்கும்.
பூனைக்குட்டி சம்பந்தமா அவன் சொன்ன விஷயமா எதுவும் கிடையாது அப்படிங்கும்போது அதுக்கு அவன் சொல்கிறேன், எங்கள் ஊரில் உங்களை பெரிய டாக்டர்னு சொன்னாங்க, அதனால உங்கள்கிட்ட வந்தேன்.
ஆ சரி சரி. ஆ
நீங்கள் என்ன சரியான முட்டாளாக இருப்பீங்க போல, எப்படி டாக்டர் சொல்கிறேன் முட்டாளுன்னு. அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஊரில் சொல்லியிருக்காங்க, தம்பி காரைக்குடியில் பெரிய பெரிய டாக்டர் இருக்காரான், அவர்கிட்ட போய் பாரு அப்படின்னு இருக்காப்புல. காரைக்குடிக்கு அந்த டாக்டர் போயிருக்காரு. என்னையா உன்னுடைய பிரச்சனை? ஐயா 2 நாளைக்கு முன்னாடி கனவுல ஒரு பூனைக்குட்டியை பிடிச்சி முழுங்கிட்டேன், அது முழுங்கினாலேருந்து என் வயிறு பட்டுமா வலிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்கள் தான் எப்படியாவது பார்த்து பிடிச்சி தரணும் அப்படின்னு இருக்காப்புல. அந்த அரைக்கை படியா அப்படின்னு இருக்காப்புல. அந்த அரைக்கையில் படுத்திருக்கேன், படம் எடுத்தாச்சு. படம் எடுத்துட்டு போய் நாளைக்கு வாயா அப்படின்னு இருக்காப்புல. நாளைக்கு போயிருக்கிறேன். இவர் சொல்லியிருக்கார், தம்பி நான் படம் எடுத்து பார்த்தேன், உன் வயிற்றுக்குள்ள எதுவுமே கிடையாது, அது சம்மந்தமாக எதுவுமே கிடையாது அப்படின்னு இருக்கேன். அதுக்கு அவன் சொல்லியிருக்கான் பாரு, அந்த டாக்டர் தான் ஒரு முட்டா பையனை, நீங்கள் அவனோட முட்டாளாக இருக்கீங்களே. ஐயா கனவுல முழுங்குனது நான் தானையா, நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் கேட்க மாட்டேன். கனவுல முழுங்கினேன் பூனைக்குட்டியை, நல்லா கதையை கேட்டுக்கிறேன். சரிட்டு மறுநாள் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ சொல்லியிருக்காங்க, புதுக்கோட்டையில் பெரிய பெரிய டாக்டர் இருக்காராம், அவர்கிட்ட போனீங்கன்னா அவர் சரியாக உனக்கு சொல்லிடுவார் அப்படின்ட்டு.
யார் சேந்தாக்குடியாரா?
புதுக்கோட்டையில் ஆமாம் அந்த டாக்டர் போயிருக்காங்க.
சேந்தாக்குடியாரா? ஆ
அந்த டாக்டர் என்னையா ஒரு பிரச்சனை? ஐயா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பூனைக்குட்டியை பிடிச்சி முழுங்கிட்டேன் கனவுல, அது முழுங்கினாலேருந்து வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு, கடப்படன்னு வலிக்குதியா அப்படின்னு இருக்காப்புல. அப்படியா, அந்த அரைக்கில் போய் படியா அப்படின்னு இருக்காப்புல. அரைக்கில் படுத்தாச்சு, படம் எடுத்தாச்சு, நாளைக்கு வாயா அப்படின்னு இருக்காப்புல. அப்போ அந்த டாக்டர் யோசிச்சுக்கிட்டே, உன்னுடைய பிரச்சனையா போது? ஐயா 2 டாக்டர் போனேன், அவங்க 2 பேரும் முட்டா போயிருக்காங்க, அதனால தான் உங்கள்கிட்ட வந்தேன், நீங்கள் யாவது சரியாக என்னுடைய பூனைக்குட்டியை பிடிச்சி வந்துருவீங்களும் போது டாக்டர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், என்ன சரியான முட்டா பயலாக இருக்கானே இவன், என்னைய கனவுல பூனைக்குட்டியை முடிச்சு முழுங்கிட்டானா அதை நம்ம எப்படியா பிடிச்சி கொடுக்குறது? சரி நீ போயிட்டு நாளைக்கு வாயா அப்படிட்டாப்புல. இந்த டாக்டர் ஒரு சின்ன பூனைக்குட்டியை, வெள்ளை பூனைக்குட்டியை பிடிச்சி அடைச்சி போட்டிருக்கேன். அந்த ஆள் வராரு. ஐயா என்னையா பூனைக்குட்டி பிடிச்சிங்களா எடுத்தீங்களா அப்படின்னு இருக்காப்புல. ஆமையா, எல்லாரும் சொன்ன போல நான் இல்லை, நான் ஒரு வித்தியாசமான டாக்டர் அப்படின்னு இருக்கேன். என்னையா சொல்றீங்க? அப்போது நேற்று வயிற்றுக்களை முடியல ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பூனைக்குட்டி இருந்தால் பிடிச்சி வச்சிருக்கேன், படத்தில் தெரிஞ்சு அந்த பிடிச்சி எடுத்து வச்சிருக்கேன், இந்த பூனைக்குட்டி என்ன வர அப்படின்னா. பூனைக்குட்டியை பார்த்ததும் கிட்ட வரேன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு. ஆனால் பூனைக்குட்டியை பார்த்ததுமே ஒரே அழுகையாக அழுகிறேன். என்னையா நீ புடிக்கிற பூனைக்குட்டி இந்த தான் இருக்கியா, கனவுல முழுங்குன்னு சொன்னியே, அந்த பூனைக்குட்டி எதை தாயா இருக்குன்னு இருக்கேன். ரொம்ப நேரம் தேமை தேமை அழுதுட்டு இருக்கிறேன். டாக்டர் கேட்குறாரு, என்னையா உன்னுடைய பிரச்சனை, ஏன் அழுகிற, இந்த தான் பூனைக்குட்டி இருக்கையா அப்படின்னு. ஐயா பூனைக்குட்டியை முழுங்குனது உண்மைதான் நான், ஆனால் நான் முழுங்கின பூனைக்குட்டி வந்து கருப்பு நிறத்தில் இருந்துச்சியா, இது வெள்ளை வெள்ளையன்னு இருக்கியா அப்படின்னு இருக்கேன். அப்போ இவ்வளோ பெரிய முட்டாளுக்கு இருக்கிற வரைக்கும் எப்படி இந்த உலகம் பொறுப்படும், விளங்குமா அந்த நாடு? அதனால தான் சொல்கிறேன், ஏமாற்று பிள்ளைகள் எவ்வளவோ நிறைய பேர் இருந்தாலும் ஒரு சில பேர்கள் நல்லவர்கள் இருக்காங்க. நல்லவர்கள் இருக்கனால தான் இந்த நாடு நகரம் ஊர் உலகம் இன்னைக்கு கொஞ்சம் இயங்கி கொண்டிருக்கிறது.
சரி, இப்போ நான் நல்லவன்றீங்களா கெட்டவன்றீங்களா? இவ்வளோ பெரிய கதை சொன்னீல்ல, நான் நல்லவங்கிறீங்களா கெட்டவங்கிறீங்களா?
ஆமாம், நீங்கள் சொன்னீங்கன்னா முட்டாள் பெயர் இங்கே ஊர்வலத்தில் இருக்குன்னு, அதுக்கு தான் இந்த முட்டாளுக்கு ஒரு கதையை சொன்னேன்.
நான் முட்டாள் தான், அதை ஒத்துக்கிறேன்.
நான் உங்களை முட்டாள்னு சொல்ல தம்பி.
நான் சொல்கிறேனே முட்டாள்னே.
சரி, அது உங்கள் சௌகரியம், நீங்கள் சொல்லிக்கங்க.
நான் முட்டாளா முட்டாள் இல்லையா?
எனக்கு தெரியாது, நான் உங்களை அறிவாளின்னு நினச்சேன், நீங்கள் முட்டாளுங்கிறீங்க.
நீங்கள் சொல்கிற விளக்கம் வேற, நான் சொல்கிற விளக்கம் வேற.
ம், சரி சொல்லுங்க.
சரி பரவாயில்ல, போயிட்டு போகுது.
ஆ,
நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
என் பேர் தானே, எங்கள் அப்பா ஆத்தா வச்ச பேர்.
ஆமாம் ஆமாம். வச்ச பேர் என்ன பேர்?
என் பேர் தான், என் பேர் தானே வீரத்தேவன்.
அதான் உன் பேர் என்ன பேர்? ஆமாய்யா, வீரத்தேவன். உங்கள் அப்பா பெயர்?
ஆ, நம்பி.
நம்பினா யாரு? நம்பி மன்னன்.
ஆமாம், நம்பி மன்னன்லாம் கிடையாது, நம்பி தலைவன் தான்.
அம்மா பெயர்? நம்பி மாட்டுடைய அரசன் தானே, நம்பி தலைவன்.
நான் மொத்தத்தில் நான் மன்னன் சொல்லினாங்கன்னு அரண்மனை கட்டி வச்சுருக்கேன்.
தெரியலையே சொல்கிறாங்களே.
இந்த காட்டுக்குள்ளே 10 பீத்த குடிசைக்குள்ள நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
அட என்ன நம்பி மன்னன் நம்பி மன்னன் பெருசாக சொல்கிறாங்க, நீ 10 குடிசைக்கு பீத்த குடிசைங்கிற.
அதெல்லாம் கிடையவே நாங்கள் ஒத்துக்கிறோம். நாங்கள் வந்து நம்பி தலைவன் மட்டும்தான்.
அம்மா பெயரு?
அம்மா பேர் தானே நங்கை மோ கிண்ணி.
ஆமாம், நங்கை. நங்கை மோ கிண்ணியா?
ஆமாம்,
என்னையா அவர் சொல்ற? நங்கை என்றால் பெண்ணு, மோகினி என்றால் நம்ம பார்த்தது இல்லையா?
இது வரைக்கும் கிண்ணியை பார்த்துருக்கீங்களா இல்லையா? பார்த்தது இல்லையா? ஒன்று வேணாம், எங்கள் இடத்துக்கு வாங்க.
ஆ,
எங்கள் இடத்துல விளையிறது பூராமே தினை.
இல்லப்பா இல்லப்பா, நான் பேசுறப்பா. நங்கை மோகினி. நங்கை என்றால் பெண்ணு, மோகினி என்றால் அழகு. அழகுவாய் தாயின் எடுத்த தாங்களே தவப்புதல்வன். அப்படிப்பட்ட வீரத்தேவன் நீங்க. என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
சாமி என்ன இப்படி பண்றாங்க? நீ கேட்க மாட்டீங்களா?
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
நீங்க
என் தந்தையாகப்பட்ட பிரமதேவன்.
சரி.
என் தந்தையாகப்பட்ட 4 வகை யோனி 7 வகை தொட்டன் 84.
யோனி பேசக்கூடாது. நான் உங்கள்ட்ட அசிங்கம் பேசுனேன்னா, இது வரைக்கும் அசிங்கம் பேசுனேன் நாங்க ஒரு பெரிய பெரிய மனுஷன் மாதிரி பேசுனேன், அப்புறம் கடுப்பாயிருவேன்.
நான் பேசினேன்னா இதுவே நீங்கள் பேசுறது.
உங்க மேல வாங்க போங்க எவ்வளவு மரியாதை பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ
ஆபாச வார்த்தை உங்கள்கிட்ட பேசணும்னா, ஏதோ அசிங்கம் பேசணும்னா, என்னமோ முதல் சொன்னீங்க, சில என்னமோ சொல்லுவாங்கல்ல, என்ன பாட்டு, ஒரு பாட்டு சொன்னீங்களே, பூரா கிழிச்சுக்கிட்டு எடுக்கிறாங்கன்னு, அது என்ன பாட்டு அது?
நான் பேச மாட்டேன் தம்பி. ஆமாம், இந்த என்னமோ ஒரு படமையாது.
அந்த காலத்துல எடுத்திருக்காங்க, ஆபாசமா எடுத்திருக்காங்க, ஆபாசம் தெரியாம எடுத்திருக்காங்க.
ஜெயம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்துல என்ன தெரியுமா எடுத்திருக்காங்க?
சொல்லுங்க.
வெள்ளிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து எங்கும் மாலும் தென்றல் காற்றும் நானும் ஒன்றுதானே அந்த நாளும் இன்றுதானே. இதுல ஆபாசம் வருதா வரலையா?
நான் வருதுன்னு வல்லையிலும் சொல்லலையே. எப்படின்னா இலைமறைவு காய் வரவு.
ஆமா
பாடல் எப்படின்னா பாடுறேன்னு எழுதுறவெல்லாம் கவிஞன் கிடையாது, பாடின எல்லாருமே பாடகன் கிடையாது.
ஆமா,
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்குடியோ ஆளுகடையில் சங்கத்தின் நீழலை தமைந்துள்ள. இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா?
சொல்லுங்க.
மடல் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க படைத்தவனின் திறமையெல்லாம் புதுமை பெற்ற அழகென்பேன். எல்லாம் கவிஞர் தான்.
மடல் வாழை தொலை இருக்க.
கவிஞனுக்குன்னா வெளியில தெரியக்கூடாது, வெளியில சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அர்த்தங்கள் தெரியக்கூடாது. ஆனால் அதில் ரசைனம் இருக்கணும். ஆயிரம் இல்ல சொன்னேன். அதற்கு அடுத்தபடியாக என்ன பாடல் அதில் அந்த நான் பாடினேன் பாடல், அந்த பாடலுடைய அடுத்த வரி தெரியுமா?
என்ன பாட்டு
தெரியுமா என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்க, பாடுங்க.
அவ்வளவு பெரிய கவிஞர்களை ஏன் நீங்கள் சொன்னீங்களே குறை கண்டுபிடிச்சிருக்கீங்க? குறையெல்லாம் கண்டுபிடிக்கல. அன்னைக்கு பாடின பாடல் ஆசிரியர்களுக்கும் பாடல் எழுதக்கூடிய பாடல் ஆசிரியர்களுக்கு இன்னைக்கு எழுதுனுக்கு என்னையா வித்தியாசம் தான் சொன்னேன். எப்படின்னா ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவிலவேவா இதழ் ஓரம் சூவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவேவா.
ஓராயிரம் நிலவேவா லை பாட பாட ஆயிரம் நிலவேவா
அதற்கு அடுத்தபடி என்ன தெரியுமா? அது
நள்ளிரவு துணை இருக்க நாம் இரு
நாம் இருவர் தனி இருக்க நானும் என்ன பாவம் என்ன நடை தளர்ந்து போனதென்ன இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ என் உயிரிலே நின்னை எழுத பொன்மேனி தாராயோ நிலவே இதுதாயா பாடல்.
இல்லை ஆயிரம் நிலவேவா.
இவன் தான் கவிஞன். வா கட்டிப்புடி கட்டிப்புடி நெஞ்சில் ஆட்டம் அதில் ஓட்ட மாமனுக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு இதெல்லாம் பாடலாம்.
காலம் மாறி போச்சு, முத மாதிரி இல்லை.
ஆ
முத என்னன்னுட்டா வாத்தியார் அங்கே பார்க்குறேன்னா இங்கே பயலுக்கு மூத்தரம் தெரிக்கும் மாணவனுக்கு. இப்போ வாத்தியார் பயலை பார்த்தா வாத்தியாருக்கு மூத்தரம் தெரிக்குது. காலம் அப்படி மாறி போச்சு.
காரணம் காரணம் என்ன தெரியுமா?
ஆமாம், என்னன்னுட்டா இன்னொரு விஷயம் என்னென்னா, முத வந்து பிள்ளையில வந்து கண்டிச்சாரு, பிள்ளைய ஒழுக்கமாக வளர்ந்துச்சு. இப்போ புள்ள மேலே மண்டைக்கு மேலே மசுரை வளர்க்குதுங்கிறிய, காரணம் இல்லாமல் வளர்க்கலை. முத பார்த்தீங்கன்னா வாத்தியாரை கொலை பிடிச்சிருவா வெயிலுக்கு, பயலையை கொலை பிடிச்சிட்டு போகணுமா பள்ளிக்கூடத்துக்கு. இந்த வெயிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக மண்டைக்கு மேலே பாதுகாப்பாக கொஞ்சம் மசுரை வளர்க்குறாங்க. இதில் என்ன குத்தம் கண்டுபிடிச்சுட்டியா?
பரவாயில்ல பரவாயில்ல. என் தந்தையாகப்பட்டவன் பிரமதேவன் 4 யோனி 7 தோற்றம் 84 ஜீவராசியும் படையக்கூடியவன் தந்தையாகப்பட்டவன்.
சரி,
இந்த உலகத்துடைய அனைத்து ஜீவராசியும் படைக்கிறவன் தந்தையாகப்பட்டவன்.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
எத்தனை பேர் மொத்தம் நீங்கள்?
நான் எத்தனை பேர் மொத்தமா?
ஆ, எங்கள் ஊரில் 2 பேர் இருக்கிறாங்க.
நான் ஒருத்தன் தானே நாரதர். எந்த நாரதர் சொல்றீங்க நீங்க?
12 மணிக்கு ஒரு நாரதர், விடியகாலம் 4 மணிக்கு ஒரு நாரதர்.
அதான் எப்படிங்கிற அந்த நாரதர் சொல்றீங்க?
விடியகாலம் 4 மணிக்கு சிங்கிள் டீ ஓசியில் வாங்கி கொடுத்தோம்னா அவன் ஒரு குடும்பத்தை கெடுத்துருவேன், அவன் ஒரு நாரதர்.
அவர் ஒன்ன மாதிரி போல.
ஆமாம், மத்தியானம் 12 மணிக்கு சரக்கு ஓசியில் ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்தோம்னா அவன் 2 குடும்பத்தை கெடுத்துட்டு வந்துடுவான்.
அதுவும் ஒன்ன மாதிரி ஆளுங்க தான்.
அது ஒரு நாரதர்.
அவர்களாம் உணவுகளை உட்கொள்பவர்கள்.
ஆ ஆ,
நான் காற்று மட்டுமே சுவாசிக்கக்கூடியவன். நான் காற்று சாப்பிட்டனால காற்று வயிறு ஊதானது.
வயிற்றை பார்த்தா அப்படி தெரியலையே. ஆஹா, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது,
நாங்கள் உட்கார்றதுக்கு முன்னாடி உட்கார ஆரம்பித்தாலும் நாங்கள் வந்ததுக்கப்புறம் 5 வாட்டி வாங்கி ஆ
கிடையவே கிடையாது. யாராவது கேளுங்க, யாராவது கேளுங்க, நான் சாப்பிடுவதை எவ்வளவுன்னு மட்டும் கேளுங்க. சங்கத்தில் நீங்கள் எந்த ஆளை கேட்டாலும் சரி,
விநாயகப் பெருமான் சாப்பிட்ற அளவு நீங்கள் சாப்பிட்றீங்க.
நிச்சயமாக இறைவனுக்கு நிகராக பொய் சொல்லக்கூடாது.
ஆ ஆ சரி
அதில் எடுத்துருப்போம், அதெல்லாம் வேண்டாம். என்னுடைய பெயரோ நாரத மகரிஷி. என் தந்தையாகப்பட்ட அந்த உலகத்தை ஜீவராசியும் படைக்கிறேன்.
சரி, உங்கள் அப்பா படைக்கிறாரு எல்லாத்தையும்.
ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும்.
அதில் ஒரு சந்தேகம், உங்கள் அப்பன் படைக்கிறது ஏன் இப்படி நட்டமே நிற்கிது?
என்ன சந்தேகம்? எது நிற்குது? ஏன் எங்கள் அப்பன் படைக்கிறது எதையா நட்டம் நிற்குது?
இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ வந்து கத்திரிக்காய் விளையுது செடியில், கீழே தொங்குது.
ஆமாம்
பார்த்தீங்கன்னா மற்ற காய்கறிகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து காய்க்கக்கூடிய அனைத்துமே மாங்காய் காய்க்குது, முருங்கைக்காய் காய்க்குது, எல்லாம் கீழே தொங்குதுல.
ஆமாம்.
இந்த பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் நட்டமே நிற்கும், சீனி அவரைக்காய் நட்டமே நிற்கும், எள்ளு செடி நட்டமே நிற்கும், அந்த சீனி மிளகா இருக்குல்ல அது நட்டமே நிற்கும்.
ம் சரி சரி. ம்
ஏன் அது பூரா நட்டமே நிற்கிது? அது உங்கள் அப்பனுக்கு ஏன் இடக்கு மடக்கா படைச்சார்? ஆமாம், டிஎம்டி ராணாட்டார் முறுக்கு கம்பியெல்லாம் வேற ஒன்றும் இல்லை.
எப்படின்னா என் தந்தையாகப்பட்டவன் பிழைச்சது அனைத்துமே கீழ் நோக்கி இருக்கும். ஏன்னா அந்த மண்ணுக்கு நன்றி சொல்வதற்காக இதில் இருந்தால் உற்பத்தி ஆகப்பட்டது. பூமாதேவிக்கு நன்றி சொல்வதற்காக எல்லா காய்கறியிலும் எல்லா ஜீவராசியும் கீழே கீழே பார்த்த மாதிரி இருக்கும்.
பூமிக்கு நன்றி சொல்ல.
ஆனால் உங்கள் குலக்கடல் முருகப்பெருமான் இருக்காரே, அவர் படைத்ததை நீங்கள் சொன்னது போல தொட்டாசினிங்கி, வெண்டைக்காய், கொத்தவரங்க, முந்திரி பழம் இதெல்லாம் வந்து உங்கள் முருகப்பெருமான் படைச்சது.
ஆ
எப்படி தெரியுமா? என் தந்தை பிரமதனுக்கு பிரணவ மந்திரம் தெரியல தலையில் கொட்டி சிறையில் அடைக்கப்பட்டார்.
ஆ
அப்போ படைப்பு தொழில் அப்படி அனைத்தும் அப்படி தம்பித்தது இருந்தது.
சரி,
அந்த நேரத்தில் முருகப்பெருமானை ரொம்ப செய்வேன்னு சொல்லி அவர் அந்த வேலையை செஞ்சார். அதனால் அவர் செஞ்ச பொருளெல்லாம் மேல் நோக்கி இருக்கும். என் அப்பன் செஞ்ச பொருள் போல கீழே நிற்கும்.
உங்கள் அப்பன் செஞ்சது கீழே, அவர் செஞ்சது மேலேயா?
மேலே.
அப்புறம் நல்லா செஞ்சுருக்காங்க.
ஏன்
அதுலேயும் பாருங்க ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இப்போ வந்து அது கீழ் வைக்கிறதுனா பூமாதேவிக்கு மதிப்பு கொடுக்கணும்னு சொல்றிய.
ஆமாம்
என்ன நேட்டா நீ பூமாதேவியில் வந்து நெல்லை விளைவிக்கிறது பூமி, பூமியில் விளைவிக்கிறதுனால நீ சாப்பாடு சாப்பிடுவோம் என்ன செய்வோம்னா எல்லாருமே தலை வணங்கி கீழே குனிஞ்சு தான் சாப்பிடுவோம், பார்த்துருப்பிய.
ஆமாம் ஆமாம்
அதே நேரம் வர்ணபகவான் ஆகாசவானிலேருந்து தண்ணியை கொடுக்கறது வர்ணபகவான்.
ஆமாம்.
அந்த வர்ணபகவான் ஆகாசத்துலேருந்து கொடுக்கறதுனால அண்ணாந்து தண்ணியை குடிக்கிறேன்.
நன்றி சொல்ல மாதிரிதான். தண்ணியை குடிக்கிறோம், அவருக்கு நன்றி சொல்கிற மாதிரி.
ரொம்ப பேர் வாயை வச்சுக்கிட்டுலாம் குடிக்கிறா, அது வேற.
அது ஒன்ன மாதிரி ஆளுக வாயை வைக்கிறது.
ஆமாம்.
எப்படின்னா உமக்கு எத்தனை அறிவு?
ஆ எனக்கு வந்து 6.
6 அறிவு.
ஆ 5.
மிருகங்களுக்கு எத்தனை அறிவு? 5 அறிவு.
ஆ சொல்லுங்க.
தான் ஒரு கதை சொல்கிறேன். எப்போனா அந்த பன்றி குட்டியை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கல.
பன்றி பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ
பன்றி 10 குட்டி போடும். பன்றி 10 குட்டி போடும். ஆனால் என்னைக்கு குட்டி போடுதோ அந்த குட்டிகள் பிறந்தன்றைக்கு எந்த மார்பு காம்பில் பாய் வச்சு பால் சாப்பிடுதோ கடைசி வரைக்கும் அந்த மார்பு காம்பை மாறாது. பன்றியுடைய தன்மை பால் குடிக்கிற வரைக்கும் அந்த காம்பை தவிர மற்ற அந்த காம்பில் வாய் வைக்காது.
கடைசி வரைக்கும். ஆ
உங்களுக்கு எத்தனை அறிவு?
எனக்கு 6.
கண்ட எத்தனை இடத்துல வாயை வச்சு வரைக்கிறீங்க? கண்ட கண்ட இடத்துல காய வச்சு வரைக்கிறியா?
உங்கள் பேச்சுக்கே வர்றேன்.
சொல்லுங்க.
அதே ஐந்தறிவு ஜீவன் நாய் இருக்குது தெரியுமா?
தெரியுது.
நாய் எத்தனை இடத்துல கோர்த்துக்கிட்டு தெரியுது, அதுக்கு என்ன சொல்ல போறிய?
நீங்கள் நாயை நாயன்னு பார்க்காதீங்க. நாய்க்கு முற்பெயர் என்ன தெரியுமா? பைரவர்.
வைரவன்.
பைரவர்னு யார் தெரியுமா? அலைமகளுக்கு கலைமகளுக்கும் முப்பெரும் தேவிமார்களுக்கும் காவலாக பணி இருந்தது பைரவகப்பட்டவர்.
சரி,
சில ஆளுங்க அந்த நாயை கேவலம் நினைக்கிறாங்க.
கேவலமாக சொல்ல கிடையாது. நீங்கள் சொன்ன அதே ஐந்தறிவு ஜீவனுக்கு நான் இன்னொரு விளக்கத்தை கொடுத்தேன், அவ்வளோதான்.
எப்படின்னா
அதாவது ஐந்தறிவு ஜீவன்லேயும் பல முகங்கள் உண்டு, ஆறறிவு மானிட பிறவிகளையும் பல உணவு உண்டு. எல்லாரும் தப்பானவங்க இல்லை, எல்லாரும் நல்லவங்க இல்லை.
இப்ப தாய்க்கு 6 அறிவு, பெண்ணுக்கு தாய்க்கு 6 அறிவு.
ஆ ஆமாம்,
தன்னுடைய குழந்தைகளுக்கு தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி தொகை கொடுத்து தாயாப்பட்டவர்.
உண்மைதான்.
5 அறிவு கொடுத்த பாப்பா.
எல்லா ஜீவராசிகளுமே ரத்தத்தை தான் பாலாக்குறாங்க.
அது மாதிரி 5 அறிவு பசுமாடு.
சரி,
பசுமாடு பால் எடுத்து நம்ம எவ்வளோ பிராடு வேலை பார்க்குறோம், கன்றுக்கு தான் குடிச்சு சுரக்கிற பாலை மனிதனாகப்பட்டனும் மறைமுகமாக எப்படி கண்ணை கூடிய கண்ணுக்குடி காட்டி பாலை கறக்கிறது, காட்டி காட்டி பாலை வச்சு
கண்ணுக்குட்டியை மட்டும் காட்டினா கூட பரவாயில்ல சாமி, வைக்க போகிற தோலில் தள்ளிக்கிட்டுலாம் உள்ளே வச்சு லேசாக கண்ணுக்குட்டி மாதிரி காட்டிட்டு கறக்குறாங்க.
அதோடைய ரத்தத்தை பாலை ஆக்கி கொடுக்குது. அதை கறந்து கைவர்கள் ஒன்னே போன்ற நைவர்கள் கைவர்கள் காசுக்கு விற்று கற்பனையாக்கிறார்கள். தான் குண்டி கூட கன்று குட்டி கூட பால் இருக்காது, ஆனால் கறந்து கொண்டே காசாக்கி போகிறான். அதையும் விட்டு வைக்கல. ரொம்ப ரொம்ப மோசமானது உலகம். இந்த உலகத்தில்
சரி, இவ்வளவு அனுபவப்பட்டு பேசுறீங்களே, நீங்கள் கல்யாணம் காட்சிலாம் பண்ணிட்டீங்களாப்ப?
இல்லை தம்பி, கிடையாது தம்பி, எனக்கு வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறேன்.
ஏன் ஏன் சுத்தமாக வேணாம்னா என்ன?
கிடையாது. மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, 3 ஆசைகள் முற்றும் துறந்தவன் நான்.
உலகத்திலேயே ஆசை இல்லைன்னு சொன்னால் பொய்லாம், பொய் தான்.
நிச்சயமாக
ஏன்னுட்டா உண்மையில ஆசை இல்லைன்னு யார் சொல்கிறாலும் அவங்க தான் அதிகமாக ஆசைப்படுவாங்களாம்.
கிடையவே கிடையாது.
எது எது வேணாம்னா அது வேணும்னு அர்த்தமா?
இல்லைங்க தம்பி, எனக்கு 3 ஆசைகள் கிடையாது.
ஆ
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை. இப்போ இந்த மண்ணு மேலே நிற்கலாம்.
ஆ
இந்த மண்ணை வந்து நீங்கள் அபகரிக்கணும் உங்களுக்கு உண்டு, ஆனால் எனக்கு கிடையாது.
உண்டு.
பொன்னாசை பொண்ணு நிறைய இருக்குது, அது நான் அடிவிக்கக்கூடிய எண்ணங்கள் எனக்கு கிடையாது.
ஆ ஆ ஐயா
ஏன் தெரியுமா? நீங்கள் ஒரு இடத்தில் நிலையாக இருந்து ஆட்சி வாழக்கூடியவர்கள்.
ஆ
நான் என்றுமே எந்த இடத்தில் நிலையாக இருக்க முடியாது.
ஊர் ஊரா சுற்றக்கூடியவன்
ஏன் விஷயத்தை நேரடியாக சொல்ல, உங்களுக்கு டவர் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியானே.
கிடையாது.
ஆ எம்ஜிஆரா?
நான் ஒரு உலகம் சுற்று வாலிபன். அதர்மத்தை அது கிடையாது.
ஆ ஆ
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவன் நான். இறைவனுக்கு நிகரானவன். எந்த இடத்துல அதர்மங்கள் தலதூக்கி இருக்குதோ அந்த இடத்துல அதர்மத்தை அழித்து தர்மத்தை சரி செய்யக்கூடியவன் நான்.
நீங்கள் பொதுநல தொண்டர்.
ஆமா, என் தாயாகப்பட்ட கலைவாணி, கல்விக்கு அதிபதி.
சரி. களவாணி களவாணி மேனா?
களவாணி கிடையாது, கலைவாணி, கல்விக்கு அதிபதி.
ஆ கலைவாணினா கல்விக்கு அதிபதி.
தாங்கள் பேசக்கூடிய நாவெழுந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆரஸ்வதி. ஆரஸ்வதி.
ஆரஸ்வதி கிடையாது, சரஸ்வதி.
ஆ சரஸ்வதி. சரி பரவாயில்ல. உங்கள் பேர் நாரதர்.
நாரத மகரிஷி.
அப்புறம் என்ன விஷயமா இங்கே வந்திருக்கியா?
வருகின்ற மார்க்கத்தில் ஆளோலும் அருமையான காணம். இந்த காணத்துக்கு சொந்தக்காரி யாராக இருப்பாள் என்று பார்த்து விட்டு போகும்போது தாங்களை சந்திச்சு என்னை தடுத்து நிறுத்தி விட்டீர்கள்.
எங்கள் இடத்துல வந்தியா நான் தடுத்தேன். ஏன்னா உள்ளே வந்து பொங்கல் பொங்கல்லைங்க பெண்களுங்க.
இது பொங்கலா? இது உங்களுடைய, இது உங்கள் இடமா?
ஆமாம் நான் தான் சொல்கிறேன்,
யார் சொன்னது? உங்களுக்கு யார் சொன்னதுங்கிறேன்.
நான் தான் சொல்கிறேங்கிறேன்.
அத்தாரிட்டி வச்சிருக்கிறியா?
இருக்கலாம், உள்ளே வச்சுருக்கேன்.
யார் வச்சிருக்க? யார யார் வச்சிருக்கிறேன்னு கேட்டேன்.
ஆ எங்கள் அத்தாச்சி.
அத்தாட்சியா?
ம்
நான் கேட்டது அத்தாரிட்டி, அதாவது இதுக்குள்ள அத்தாட்சி.
அதுக்கு தாங்க அத்தாச்சி நடுவில் இட்ட போட்டீங்கன்னா.
வச்சிருக்கிறீங்க, வச்சிருக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
இதற்கு முன்னாடி இந்த இடம் யாருக்கு சொந்தமானது?
எங்கள் அப்பன்
உங்கள் அப்பனுக்கு முன்னாடி சொந்தமானது?
தாத்தா பாட்டேன்.
உங்கள் தாத்தாவுக்கு முன்னாடி? அப்போ யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. யாருக்கும்.
உலகத்தில் யாருக்கும் இடம் மட்டும் நிரந்தரம் இல்லை, மனுஷன் உடம்பே நிரந்தரம் இல்லை.
ம் ம்
இருக்கு வரைக்கும் வந்து ஆண்டவன் என்ன எழுதி வச்சிருக்கானோ அதை அனுபவிச்சுட்டு போய் சேர வேண்டியதேன்.
ஒரு மனுஷன் சொன்னானா, இந்த உலகத்தில் எனக்கிட்ட 100 தலைமுறைக்கு சொத்து இருக்குடா அப்பனானா.
ஆ ஆ
அப்போ இந்த பூமி சொன்னிச்சான், ரொம்ப ஆடாதடா, உன் தாத்தனை நான் தான் மண்ணுக்குள்ள வாங்கி போட்டிருக்கேன், உன்னையும் நான் தான் மண்ணுக்குள்ள வாங்கி போட போகிறேன், நீ ஈண்டெடுத்த குழந்தைகள் நான் தான் மண்ணுக்குள்ள வாங்கி போகிறேன், ரொம்ப ஆடாத.
சரி சரி சரி.
ஆனால் நிலையானது இது மண்ணு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் சொன்ன ஆதி காலத்தில் மண்ணுள்ள போடுற காசும் பொண்ணுள்ள போடுற காசும் என்னைக்கு விளைவானது கிடையாது அப்படின்னாங்க. இது ஆதி காலத்தில் சொன்னீங்க, ஆனால் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா.
அதனால்
அப்போ சொன்னா ஆறடி. இப்போ ஆறடிக்கு வேலை இல்லை, மிஷினுக்குள்ள உள்ளதல்றான், திரும்ப வர்றது ஒரு சாம்பல் தான். அதுவும் நம்மோட சாம்பலா அடுத்தவனோட சாம்பலான்னு தெரிய மாட்டேங்குது.
இறைவன் சரி அது சென்று போகுது.
ஆமாம், அப்படி இருக்க சாமி எதுவும் கூட குறைய பேசாமல் எதுவும் நினைக்காதே.
அதனால
ஏன்னா இந்த இடத்துக்கு காவலன் இந்த இடத்துக்கு வரும்பொழுது யாரையும் தீர விசாரித்து அனுமதிக்க வேண்டிய எங்களுடைய கடமை.
உங்களுடைய பெயர் வீரத்தவன். சரி சரி.
அப்படி இருக்கிற எங்களுடைய குல பண்பு என்ன? ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் தினைவனத்தை காப்பது எங்கள் குல பண்பு.
பெண்கள் வரை பெண்களுடைய பெயர்கள்
என் பெண்களுடைய பெயர் ஒன்று வள்ளி, இன்னொன்று குள்ளி.
வள்ளிங்கிறது யாரு?
வள்ளி என்று எந்தங்கை கல்யாணி.
அடுத்த பெண்மகள்
குள்ளி.
என் தங்கை.
ஆமாம்
அடுத்த பெண் ஒரு குள்ளி.
ஆமாம்
குள்ளிங்கிறது யாரு? உங்களுடைய ஆளு.
சாமி உண்மையை சொல்கிறேன், யார்ட்டையும் சொல்லிப்புறாதீங்க.
சரி சரி சரி.
இந்த என் தங்கச்சி வள்ளி இருக்கே, அது மட்டும்தான் காவல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நானும் காவல் பார்க்கல, குள்ளியும் காவல் பார்க்கல.
சரி
பொம்பளை பிள்ளை தனியாக பரன் மேலே காத்துக்கிட்டு இருக்கேன்ட்டு துணைக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய கூட அனுப்பிவிட்டாரு எங்கள் அப்பன்.
சரி சரி. பாதுகாப்புக்காக.
எனக்கு அந்த பிள்ளை மேலே ஒரு நோக்கம், அந்த லவ்ஸ் நோக்கம், காதல் நோக்கம்.
எந்த நோக்கம்? ஓ, அப்படின்னா அப்படின்னா என்ன அது?
அப்படின்னா வந்து டொங்காசனம்.
சரி,
பதில் சொல்லுங்க.
அந்த பெண்மகளை அழைத்து வாருங்க.
இது என்ன கொசு மாதிரி இருக்கு? ஏய்.